அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லக்ன பாவத்தில், அதாவது ஒன்றாம் பாவத்தில் குரு இருந்து தசாபுத்தி நடத்தினா அவங்க எந்த மாதிரி சூழ்நிலையில் பயணிப்பாங்க, அதை வச்சு நம்ம தொழில்லையோ இல்லை நம்ம லைஃப்லேயோ எப்படி முன்னேற்றமாக போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல குரு தசை நடக்குது அப்படின்னாலே பொதுவாக ஒரு நல்ல எண்ணம், தர்ம சிந்தனை, வழிகாட்டுற தன்மை, பெரிய நெகட்டிவ் இல்லாத சுபமான ஒரு தன்மை தான் குரு தசை. ஸோ குரு லக்னத்திலிருந்து தசை நடத்துது அப்படின்னா ஓரளவு பாசிட்டிவான ஒரு சூழல் தான் உங்களுக்கு வரப்போகுது. பணம் சம்மந்தப்பட்டு வரப்போகுது, இல்லை கௌரவம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு செயல் செய்ய போகிறீங்க, மரியாதையான சில நம்பகத்தன்மையான வேலைகள்லாம் நடக்க போகுது, மற்றவங்களுக்கு வழிகாட்டுற வேலையை, சொல்லிக் கொடுக்குற வேலையை, ஒரு குழுவை வழி நடத்துகிற வேலையை நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ இது மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா வெறும் பேச்சில் மட்டும் சொல்லி கொடுத்துட்டு செயல்னு பார்த்தா எதுவுமே பெருசாக செய்கிறதில்ல, இறங்கி வேலை செய்கிறதில்ல, மணிக்கணக்காக உழைக்கிறதில்ல, அதுக்கு ஏற்ற எஃபோர்ட் போடுறதில்ல, கைடன்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டு உடல் உழைப்போ இல்லை அலைச்சலோ எதுவுமே பண்ணுறதில்ல. அதே மாதிரி குருவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல பேர் சுற்றி இருக்கவங்க மத்தியில் இருக்கும். அதை இவங்க ஒரு நல்ல பேரை இதுதான் வாய்ப்புன்னு நினச்சி அவங்களோட பர்சனல் விஷயத்துக்கு இல்லீகலாக பயன்படுத்துறது, இல்லைன்னா கடமையை சரியாக செய்யாமல் இருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருந்துக்கிறது, இல்லை தவறாக பயன்படுத்துறது, இந்த மாதிரி வேலைகளும் குரு இருக்கிறவங்க செய்வாங்க. ஏன்னா வாய்ப்பு இருக்குது, கேட்குறதுக்கு ஆள் இல்லை, எல்லாருக்கிட்டையும் நமக்கு நல்ல பேர் இருக்குது, ஓரளவு நம்புகிறாங்க அப்படின்னா ஏதாவது பர்சனலாக அவங்களுக்குள்ள சீக்ரெட்டாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறான வேலைகள், உறவு ரீதியாக இருக்கட்டும், பண ரீதியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு மிஸ்டேக்குகள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எப்படி பாசிட்டிவாக நெகட்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறத எந்த ராசி கட்டத்தில் இருக்குது, பாவர் வீட்டில் இருக்கா, சுபர் வீட்டில் இருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, வேறு கிரகத்தோட தொடர்பு இருக்கா, இதையெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த குருவோட பலன்கள் இருக்கும். அதே சமயம் குரு வந்து துலா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி லக்னத்திலேருந்து தசை நடத்துகிறாரு அப்படின்னா கடன், நோய், வழக்கு இதை செய்கிறதுக்கோ இல்லை இது சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதுக்கோ சூழலை கிரியேட் பண்ணுவார். ஸோ துலா லக்னத்துக்கு லக்னத்தில் குரு இருந்து தசை நடத்துது அப்படின்னா கடன், நோய், வழக்கு விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யலாம். அதே சமயம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது சர்வீஸு, சேவை, அடிமை ஜீவனம், அதாவது கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுறது. ஸோ வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். இது பாசிட்டிவ் சைடு. அதே மாதிரி இப்போது ரிஷப லக்னத்துக்கு குரு லக்னத்திலேருந்து தசை நடத்துது அப்படின்னா எட்டாம் அதிபதி லக்னத்திலேருந்து தசை நடத்துகிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அவங்களுக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னா எட்டாம் இடம் சார்ந்த, எட்டாம் இடம்னாலே ஒரு பேராசையை தூண்டும். அப்போ அது குருவாகவே இருக்கிறதுனால பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பேராசையை தூண்டும். இதை பண்ணால் ப பணம் சம்பாரிச்சிடலாம், அதை பண்ணால் பணம் சம்பாரிச்சிடலாம், லாட்ரியில் போகலாம், வட்டிக்கு விடலாம், சீட்டு பிடிக்கலாம், இந்த மாதிரி நிறைய நெகட்டிவான விஷயங்களில் பணம் சம்மந்தப்பட்டு, கௌரவம் சம்மந்தப்பட்டு, நம்பகத்தன்மை சம்மந்தப்பட்டு நீங்கள் செயல்படும் போது அதில் ஒரு ஏமாற்றமாகி அதில் ஒரு நெகட்டிவான விளைவுகள், அவமானம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குரு லக்னத்துலேருந்து தசை நடத்துதுன்னா மேக்ஸிமம் பாசிட்டிவ் தரும். ஆனால் அது எந்த லக்னம்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். இப்போ நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குரு தசை வருது அப்படின்னா ஓரளவு பாசிட்டிவான ஒரு நல்ல கௌரவமான, நான் இந்த மாதிரி ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கேன், ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் நான் பண்ணுறேன், அதனால் ஓரளவு கௌரவமாக கெத்தாக ஊருக்குள்ளே நம்மளும் ஒரு பெரிய ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி எண்ணமும் நமக்கு தோணும். அது மாதிரியான சூழல்களுமே அமையும், நம்மளை ஒரு பெருமையாக பார்ப்பாங்க. அதே சமயம் அந்த நல்ல எண்ணத்தினால, அந்த நல்ல சூழல்னால கொஞ்சம் சோம்பேறித்தனம், பெருமைக்கு ஆட்பட்டு ஒரு பேர் வாங்குறதுல மட்டும் கவனமாக இருந்து செயல்பாடுகள் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குரு லக்னத்திலேருந்து தசை நடத்துது அப்படின்னா நீங்கள் செயல்களில் கவனமாக இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பெருமை, புகழ், நல்ல விளைவுகள்லாம் வரதான் போகுது. செயல்கள்லையும் சோம்பேறித்தனத்தையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாண்டோம்னா நம்ம தாராளமாக அந்த தசாபுத்தியில் பலன்கள் நல்லாவே இருக்கும். ஸோ இது மாதிரி தசாபுத்தி பலன்கள் முழுமையாக உங்களுக்கு வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு பத்து பதினஞ்சு பக்கத்துக்கு எல்லா கிரகத்தோட தசாபுத்தியையும் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்டு அனாலிசிஸ் நம்ம தருவோம். ஸோ தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள்.